Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. நம்ம இந்த சேனலில் 12th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அது சம்மந்தமாக தேடுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும் விதமாக அந்த காலேஜஸ் எல்லாம், தமிழ்நாட்டில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாம் நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கேம்பஸ் டூர், அதுக்கப்புறம் கட் ஆஃப் மார்க்ஸ், என்னென்ன காலேஜ் வந்து என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, அதனோட எல்லா காலேஜோட எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம Sri Sivasubramaniya Nadar College of Engineering, அதாவது SSN College of Engineering, TNEA code 1315, அந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து SSNோட மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம். அதில் வந்து மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம டிஎன்ஏக்கும் இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், கட் ஆஃப் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம SSN college of இன்ஜினியரிங்கோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் வந்து ஏன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜஸில் ஒரு சிறந்த காலேஜை பார்க்கப்படுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம 12th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அந்த ஸ்ட்ரீமில் போகணும், அதில் படிக்கணும் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு பெஸ்ட்டான காலேஜாக நம்ம செலக்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கு இன்ஜினியரிங் படித்து முடித்தோடனே நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து நல்லா கொடுக்குறாங்களா, அந்த காலேஜ் இன்ஜினியரிங் ஸ்டடீஸ் எல்லாம் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற அட்வான்ஸ்டான சிலபஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சேரணும். நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாம் எப்படி எப்படி இருக்குது, எந்த இது வந்து பெஸ்ட்டான காலேஜஸாக இருக்குது, அதை வந்து ரேங்க் பேசிஸில் நம்ம பார்க்கணும். ரேங்க் பேசிஸில் அப்படின்னும் போது உங்களுக்கு இதில் அந்த இன்ஜினியரிங் காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பிளேஸ்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அதனோட கோர்ஸ், இது அதனோட டிபார்ட்மெண்ட்ஸ், ஃபேக்கல்ட்டிஸ், இது எல்லாமே வந்து அதில் இன்க்ளூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டலில் சேரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் காலேஜோட அந்த ஸ்டடீஸை மட்டும் பார்க்காம ஒரு தடவை நீங்கள் ஹாஸ்டலும் போய் செக் பண்ணிக்கிறணும், ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ்லலாம் டிஎன்இஏ, அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ், அந்த இது மூலமாக, அந்த கவுன்சிலிங் மூலமாக தான் உங்களுக்கு வந்து சீட்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிருக்குது. நீங்கள் அதில் அப்ளை பண்ணி நீங்கள் கரெக்டான கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து சாய்ஸ் ஃபில்லிங் முறையில் நீங்கள் அது போகலாம். அதுக்கும் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நான் இந்த வீடியோக்கு அடுத்து அதையும் டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துக்கிட்டே வரேன். இப்போ மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலமாக போகிறதுக்கும் நிறைய கல்லூரிகள் இருக்குது. அதில் ஒரு சில கல்லூரிகள் பார்த்திங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னாலே டொனேஷன் இல்லை டெவலப்மெண்ட் ஃபீஸ் அந்த மாதிரி வகையில் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அதில் அட்மிஷன் கொடுப்பாங்க. அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு சிறந்த கல்லூரிகளை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் போகலாம். SSN பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டா தான் இருக்கும். உங்களுக்கு டொனேஷன் வாங்காமல் ஃபீ மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுதான் மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டா. அது கூட அப்படியே டேரெக்டாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்துட மாட்டாங்க. ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் மாதிரி வச்சு இன்டர்வியூ எல்லாம் வச்சு தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்ல நிறைய ஹை கட் ஆஃப், அதாவது வந்து இன்ஜினியரிங்குரிய அந்த கட் ஆஃப் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் வழியாகவே நீங்கள் அப்ளை பண்ணி போகலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணி போகும்போது என்னென்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். தரமான கல்லூரிகள் வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். நான் இந்த வீடியோ பதிவில் Sri Sivasubramaniya Nadar college of engineering அந்த இதுக்குரியது நான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டா வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதனோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எனோட வெப்சைட்டில், அதாவது www.ssn.edu.in அப்படின்னு நீங்கள் போயிட்டு அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் அட்மிஷன்ஸ்க்கான இந்த வருஷக்கானது நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். HCL டெக்னாலஜிஸோட சேர்மன் திரு சிவநாடார் அவர் தான் இந்த SSN காலேஜோட ஃபவுண்டர். இந்த SSN college அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டடில், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி கீழ் இயங்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் கல்லூரி. நீங்கள் ஒரு நல்ல காலேஜில் சேரணும், அப்படி இல்லைன்னா இந்த காலேஜ் தான் உங்களோட ட்ரீம் காலேஜ் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எப்படியெல்லாம் நீங்கள் வந்து அட்மிஷன் ப்ராசஸ் வந்து பார்க்கலாம், இந்த காலேஜோட வேறு என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இந்த காலேஜில் நம்பர் 1 ப்ரைவேட் காலேஜில் லிஸ்ட்டில் வருது. உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அடுத்தபடியாக, ஏன் சொல்லப்போனால் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடியே ஃபில் ஆகக்கூடிய ஒரு காலேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த காலேஜ் வந்து எல்லோரும் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று லேப் ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்குது. அதோட பிளேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களோட average salary package 10.5 to 10.8 LPA வரைக்கும் இந்த இவங்களோட பேக்கேஜாக இருக்குது.
2023 அந்த இயர் பேட்சில் உங்களுக்கு 1.17 crore per annum அந்த பேக்கேஜ் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கிடச்சிருக்குது. அதற்கு அடுத்தபடியாக 84.24 lakhs per annum ஒரு கேண்டிடேட்க்கு, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடச்சிருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இசிஇ டிபார்ட்மெண்ட்டு. நார்மலாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி ஐடி தான் உங்களுக்கு வந்து பேக்கேஜ் வந்து பெர் ஆனம் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர் 84.24 lakhs பார்த்தீங்க அப்படின்னா இசி ஸ்டூடெண்ட்க்கு கிடைச்சது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக தான் பார்க்கப்படுது. அடோப் அப்படிங்கிற கம்பெனி வந்து இந்த ஆஃபர் வந்து இசி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த 2024 இந்த இயர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து 88 lakhs per annum வந்து ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கிடச்சிருக்கு.
டோட்டலாக ஆஃபர்ஸ் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 587 ஆஃபர்ஸ் கிட்ட பிளேஸ்மெண்ட்டில் கேண்டிடேட்ஸ் வந்து ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்பெனிஸ் எல்லாம் வந்து பிளேஸ்மெண்ட்டுக்காக வந்துட்டுருக்காங்க. அக்கரிங் ப்ராசஸும் உங்களுக்கு நடந்துகிட்ருக்குது. ஸோ இந்த ஆஃபர்ஸ் வந்து இன்னும் கூடும் அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது IT department, computer science, electronics அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸும் இல்லாமல் even mechanical, civil, biomedical students எல்லாருமே வந்து 90% கிட்ட ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த காலேஜ் வந்து பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் வந்து நல்லா இருக்குது. இங்கே உள்ள டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் பிஹெச்டி ஸ்காலராக இருக்காங்க. உங்களுக்கு ஹேக்கத்தான் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸில் வந்து நிறைய உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படும். அப்போ வந்து பிஹெச்டி ஸ்காலராக இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்ஜினியரிங் அப்படின்னாலே உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இன்டர்ன்ஷிப்புமே வந்து 6 மந்த்ஸ் கிட்ட அவங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. உங்களோட கெரியர் வந்து இன்னும் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ஓவரால் எல்லாமே உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன கிளப் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஸோ இன்ஜினியரிங்கோடு நீங்கள் வந்து மல்டி டேலண்டடாக நீங்கள் வந்து இருக்கிறதுக்கு இந்த கல்லூரி வந்து உங்களுக்கு நிறைய இதை ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து இதில் ப்ரிஃபரும் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அந்த கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் வரதா இருந்தால் இதனோட கட் ஆஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200, அதாவது அதான் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபில் ஆகுது அப்படின்னா என்ன, 200 அவுட் ஆஃப் 200, 199 அந்த மாதிரிலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 180க்குள்ளேயே இந்த லாஸ்ட்டு உங்களுக்கு மெக்கானிக்கல், பயோமெடிக்கல் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 180 அந்த இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து முடிஞ்சிருது. ஸோ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன் மூலமாகவும் நீங்கள் வந்து அதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதில் கிடைச்சாலும் நல்லது தான். ஏன்னா ஃபீஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா இந்த SSN காலேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டொனேஷன் பே பண்ணி போக முடியாது. ஏன்னா இவங்க வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது வந்து மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக தான் இருக்கும். உங்களுக்கு பணம் கட்டி எக்ஸ்ட்ரா டொனேஷன்லாம் கட்டி யாருனாலும் போயிட முடியாது. அவங்க வைக்கிற ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி தான் நீங்கள் இந்த காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவிலேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். அந்த அட்மிஷன்லேயே உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ண முடியும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கும் நீங்கள் உங்களுக்கு கட் ஆஃப் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கும் அப்ளை பண்ணி வைங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் அட்மிஷன் அந்த டிஎன்இஏ இதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி வைங்க. இப்போ உங்களுக்கு டிஎன்இஏ மூலமாக உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த இது மூலமாக கிடைச்சா உங்களுக்கு நல்லது. அதுலேயும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவோட அப்ளிகேஷன் வந்து இது கொஞ்சம் பர்டிகுலர் நாள் தான் ஓப்பனாக இருக்கும். இப்போ ஓப்பனாக இருக்குது உங்களுக்கு, அதனுடைய அப்ளிகேஷன் வந்து ஓப்பனாக இருக்குது. இந்த மந்த் எண்டோட, அதாவது மே 31 இது வந்து க்ளோஸ் ஆகுது. நீங்கள் அதுக்குள்ளே இதை வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. எண்ட் ஆஃப் the date தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருங்க.
உங்களுக்கு அது வந்து ஒரு கால் ஃபார் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கெலாம் வந்து இந்த கவுன்சிலிங் நடைபெறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இது கால் ஃபார் பண்ணி அவங்க ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப டெக்னிக்கலாக அந்த மாதிரியெல்லாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்டர்வியூ அந்த மாதிரி நிறைய ஃபாலோஅப்ஸ் இருக்கும். நீங்கள் அதை வந்து அதனால் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி அப்படின்னா, உங்களுக்கு கட் ஆஃப் நிறைய இருக்கிறவங்க உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாயிடுச்சு, எனக்கு நல்ல கல்லூரிகள் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க, ஒரு கேட்டகரி வைஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஹையராக தான் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் போகலாம். நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் மார்க் கம்மியாயிட்டாங்க அப்படிங்கிற ரீசனில் வந்து உங்களுக்கு ஆப்டிடியூடில் என்னால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா 170 அந்த ரேஞ்ச் உள்ள கட் ஆஃப் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் இதில் அப்ளை பண்ணி வைங்க. உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அவங்க உங்களுக்கு வந்திருக்க அப்ளிகேஷனே அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, உங்களோட அந்த மார்க்ஸை பேஸ் பண்ணி பிரிச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டு, இல்லை எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க அந்த மாதிரியும் அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து வில்லேஜ்லேருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸே கொடுக்குறாங்க. மார்க் நிறைய எடுத்து இப்போ டிஸ்ட்ரிக்ட் டாப்பராக இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு ஸ்டேட்டில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அது போக நம்ம இங்கே தமிழ்நாட்டில் படிக்கிற ஸ்டேட் போர்டு, சென்ட்ரல் போர்டு, அப்புறம் ஐஜிசிஎஸ்சி, ஐசிஎஸ்சி எல்லா போர்டு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அதன் மூலமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதனோட எண்டு டேட் வந்து May 31 முடியுது. May 31 end of the day 11:59 அந்த மாதிரி டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணி அந்த என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, மார்க்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லோரும் ட்ரை பண்ணும்போது அந்த சர்வரே கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறதுக்கு வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கில் கொடுக்குறாங்க. அந்த கோட்டா மூலமும் நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு மார்க்கு கம்மியாக இருந்தாலும் உங்கள் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் பிளேயர், ஒரு நேஷ்னல் லெவல் பிளேயர் அப்படின்னா நீங்கள் வந்து தயங்காதீங்க. உங்களுக்கு மார்க் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதன் மூலம் உங்களுக்கு நிறைய சான்சஸே இருக்குது. அதே மாதிரி பரதநாட்டியம், வோக்கல் அது மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க, அவங்க வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஒரு நேஷ்னல் லெவலில், அந்த மாதிரி ஸ்டேட் லெவலில் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த ஃபைன் ஆர்ட்ஸு, அந்த கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து அவங்க அதில் எதிர்பார்க்குறாங்க. கால்ஃபார் பண்ணுவாங்க அவங்க. அதிலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த கட் ஆஃப். ஒரு சில டைம் வந்து 175ஓட முடியும், 170 முடியும். அவங்க வந்து நிறைய கேட்டகரிஸாக பிரிச்சிருப்பாங்க. இந்தந்த போர்டுக்கு இவ்வளோ, இந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வில்லேஜ்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு, ரிமோட் லொக்கேஷன்லேருந்து வர்ற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா நல்லா படிக்கிற குழந்தைங்க யாருமே வந்து இது இந்த இன்ஜினியரிங் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவங்க வந்து யாருக்குமே அஃபெக்ட் ஆகாத மாதிரி அவங்க வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு பிரித்து வச்சு அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கொடுக்குறாங்க. ஈவன் நான் லாஸ்ட் இயர் கேள்விப்பட்ட வரைக்குமே வெயிட்டிங்கில் இருந்தவங்க கூட வந்து ஒரு சில இதில் வந்து கூப்பிட்டு அவங்களுக்குமே சீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தயங்காமல் வந்து தயவு செய்து அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து 150 கட் ஆஃப் தான் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற யோசனையெல்லாம் இல்லாமல், இல்லை நான் ஸ்டேட் போர்டு தான் எனக்கு கிடைக்குமா அந்த மாதிரியெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த இன்ஜினியரிங் வந்து உங்களுக்கு இந்த இன்ஜினியரிங் காலேஜை ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது அப்படின்னா, ஆவல் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி வைங்க. நீங்கள் த்ரூ கவுன்சிலிங் மூலமாகவும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எப்படி கொடுத்தா இது வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுத்து உங்களுக்கு எப்படி வரணும், என்ன டிபார்ட்மெண்ட் வரணும், அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து அதுவுமே ஃபில் பண்ணி அதுவுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே முடிஞ்சிடும் உங்களுக்கு. ரிட்டன் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, இன்டர்வியூ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே முடிஞ்சிரும். கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடியே பிஃபோராகவே இது முடிஞ்சு அவங்க ரிசல்ட் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் இதை அப்ளை பண்ணி இதன் மூலமாக நீங்கள் போகிறவங்களும் இதையும் போய்கிட்டே இருங்க.
கவுன்சிலிங் மூலமாக உங்களுக்கு இந்த காலேஜில் நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டு சீட் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கவுன்சிலிங் மூலமாக வந்தீங்கன்னா இந்த காலேஜில் வந்து கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கும். நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் உங்களுக்கு சீட் கிடச்சிருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ரிவர்ட் பண்ணிக்கலாம். அந்த கவுன்சிலிங்கில் இருக்கிற ஃபீஸ்க்கு வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலமாக கிடச்சிருக்க உங்களுக்கு இப்போ உள்ள இந்த சீட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள ஸ்டூடெண்ட்க்கு வந்து உங்களுக்கு போயிடும்.
அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு தயவு செய்து வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து எல்லாமே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணி நிறைய இது மார்க் ஷீட்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தான் உங்களுக்கு 12th marks வந்துருச்சு ஆல்ரெடி. ஸோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிருங்க.
ஸ்காலர்ஷிப் பற்றின இன்னொரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன்,
கவர்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய எல்லா ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்கும். இது வந்து அப்ளிகபிளாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலேஜ்லேருந்து கொடுக்கக்கூடிய மெரிட் ஸ்காலர்ஷிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் காலேஜில் போய் நேரில் விசிட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இது யூஸ் ஆகும். ஏன்னா ப்ரைவேட் காலேஜ் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு பயந்துட்டு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகும்போது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போதுமே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்து ஃபில் பண்ணுங்கள். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா 175ஓ இல்லை ஒரு 180ஓ எடுத்துகிட்டு ஒரு ஓசி ஸ்டூடெண்ட்டோ ஒரு பிசி ஸ்டூடெண்ட்டோ வந்து நமக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணும் அப்படின்னு மூணுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் போட்டு வைக்காமல் நம்ம வந்து சாய்ஸ் வந்து ஃபில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கும் ஒரு ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் டிஎன்இஏ கவுன்சிலிங்லையும் இதே மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே வந்து ஒரே டிபார்ட்மெண்ட் நான் படித்தா கம்ப்யூட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கும்போது உங்களுக்கு நிறைய காலேஜஸ், நல்ல நல்ல காலேஜஸ் எல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ தான் நீங்கள் வந்து இன்ஜினியரிங்குள்ளே நுழைய போகிறீங்க. நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் படித்தாலும் நீங்கள் கம்ப்யூட்டர் படிக்க முடியும், பயோமெடிக்கல் படித்தாலும் உங்களால் கம்ப்யூட்டர் படிக்க முடியும். ஸோ வந்து நீங்கள் என்னென்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்து உங்கள் ப்ரிஃபரன்ஸாக இருந்தாலுமே நீங்கள் அந்த ப்ரிஃபரன்ஸோடு சேர்த்து மற்ற டிபார்ட்மெண்ட்ஸும் நீங்கள் கன்சிடர் பண்ணி அதையும் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்து வைங்க. இந்த இன்ஜினியரிங் அட்மிஷன் போகிறவங்களோடதும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஸோ அதனால் எல்லாமே எல்லா சாய்ஸ் ஃபில்லிங்குமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லை ஈஸியாக அந்த மாதிரியே போடாமல் உங்களுக்கு ஒரு 2-3 ப்ரிஃபரன்ஸ் வச்சுக்கிட்டு காலேஜும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ரேங்க் லிஸ்ட்டில் உள்ள காலேஜஸ் எல்லாம் அந்த மாதிரியும் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி கொடுத்தா உங்களுக்கு நல்ல காலேஜஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுங்கள். இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் கேட்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் வந்து இது பண்ணி கொடுங்க. உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இந்த காலேஜ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு கிடைக்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி சாய்ஸ் ஃபில் பண்ணுங்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து எம்டெக் சிஎஸ்சி, அதாவது எம்டெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்து 5 இயர்ஸ் இன்டெகிரேட்டட் கோர்ஸுமே இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்னா 4 இயர்ஸ் இன்ஜினியரிங் வரும், இது எக்ஸ்ட்ரா ஒரு 1 இயர் வருது. 5 இயர்ஸ் இன்டெகிரேட்டடோட உங்களுக்கு எம்டெக் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிஜிஏ இது மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதுவுமே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து 60 சீட்ஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அதனோட கட் ஆஃபுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓசிக்கெலாம் 196, பிசிக்கு 195, பிசிஎம்க்கு 191.5, எம்பிசிக்கு 193, எஸ்சிக்கு 180, எஸ்டிக்கு வந்து 156 அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருந்தது. உங்களுக்கு கட் ஆஃபுமே பார்த்தீங்கன்னா 196, 193 அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்மி கிடையாது. எவ்வளோ நம்ம இது பண்ண வேண்டியது இருக்குது பாருங்கள். ஸோ வந்து அதுவுமே ஒரு நல்ல கோர்ஸ் தான். ஸோ எல்லாமே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
Okay friends, thank you, thank you so much. All the best. நல்லா இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்து ஆப்டிடியூடுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. இதோடு நிறுத்திடாமல், ஏன்னா வந்து அடுத்தடுத்து நிறைய இது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். என்ட்ரன்ஸ் அது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லையும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க, அதுக்கும் என்ட்ரன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதோடு சேர்த்து இதோட ஆப்டிடியூடும் சின்சியராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்டர்வியூக்கும் நீங்கள் வந்து அப் டு டேட்டாக வந்து நீங்கள் ஸ்கில்டாக இருங்க. Okay friends, thank you, bye bye, see you on the next video. Thank you.